இன்றைக்கி நான் croissant recipe தான் ட்ரை பண்ணேன். அதுக்கு ஃபஸ்ட்டு அரை கப் வார்ம் மில்கில் டூ டீஸ்பூன் சுகரும் ஒன்றரை டீஸ்பூன் ஈஸ்ட்டும் போட்டு ஆக்டிவேட் ஆனதும் ரெண்டு கப் மைதா மாவில் வார்ம் வாட்டர் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கிட்டேன். ஃபைனலாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்து பிசைஞ்சு ஒன் ஹவர் ப்ரூஃபிங் வச்சுட்டேன். ஒன் ஹவருக்கு அப்புறம் மாவு நல்லா புஸ்ஸுன்னு வந்திருந்தது. அதை ஒரு எயிட் ஈவன் பீஸாக கட் பண்ணிவிட்டு அதை மெல்லிசாக விரித்து பட்டரெல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணி லைனாக அடுக்கி வச்சுட்டேன். அதை ஒரு ஒன் ஹவர் ஃப்ரீசரில் வச்சு அதுக்கப்புறம் மறுபடியும் எடுத்து விரித்தேன். கொஞ்சம் மெல்லிசாக விரிச்சிட்டேன் போல். அப்புறம் என்ன பண்ண முடியும், ஷேப்க்கு மார்க் பண்ணி கட் பண்ணிட்டேன். அதை அழகாக ரோல் பண்ணி ஓரளவுக்கு ஷேப் கொண்டு வந்துட்டேன். இதே மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் ப்ரூஃபிங் வச்சுட்டேன். எக் வாஷ்க்கு ஒரு எக் யாக்கும் கொஞ்சம் க்ரீமும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எக் வாஷ் கொடுத்துட்டு ப்ரீ ஹீட் பண்ண ஓவனில் டூ ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸ்க்கு டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சேன். உடனே கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. ஸோ கருகிடுமோன்னு நினச்சி டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் ஒன் செவன்ட்டி டிகிரி செல்சியஸ்க்கு டென் மினிட்ஸ் சேஞ்ச் பண்ணி வச்சேன். ஃபைனலாக சூப்பராக croissant ரெடி ஆகிடுச்சு. இந்த எக் வாஷ் கொடுத்த பிளேஸ்லலாம் செமையாக பார்க்கவே அழகாக இருந்தது. வெளியே நல்லா கிறிஸ்பியாக இருந்தது. பட் டெம்பரேச்சர் மாற்றினதுனால உள்ளே தான் கொஞ்சம் சாஃப்ட் ஆகிடுச்சு. கையை வச்சுக்கிட்டு கொஞ்சம் சும்மா இருந்திருக்கலாம். பர்ஃபெக்டாக பண்ண முடியலன்னு கொஞ்சம் ஃபீலிங்காக இருந்தது. மற்றபடி டேஸ்ட் எல்லாம் ஓகே தான்.